மீண்டும் விசிக திமுக மோதல் உச்சம். விசிகாவுக்கு சவால் விட்ட செந்தில்குமார். யார் அந்த செந்தில்குமார்னு கேட்குறீங்களா? தருமபுரியினுடைய முன்னாள் எம்பி செந்தில்குமார் அவர்தான். ஏற்கனவே இந்து மதத்தை அவதூறாக பேசிக்கிட்டே இருந்தார். இந்துக்களுடைய வலிமை தெரியாம பாடுறா திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறேன், இந்து மதத்தை போட்டு மிதிக்கிறேன் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு இந்து மத சடங்குகளை எல்லாம் காலாலே எட்டு உதைத்தாரு. அவங்களாம் எங்க இவங்களாம் எங்க அப்படின்னு சமூக நல்லிணக்கவாதி மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாரு. கடைசியில் திமுக கைவிட்டு விட்டது. செந்தில்குமாருக்கு சீட்டு கொடுக்கல இந்த நாடாளுமன்ற தேர்தலில். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சீட்டு கொடுக்காத காரணத்தினால அவர் அரசியல் களத்தில் அமைதியாகவே இருந்தார். சட்டமன்ற தேர்தல் வேற நெருங்கி வருது. இந்த தருணத்திலேயாவது வந்து திமுகவுக்கு நற்பெயர் உண்டாக்கும் விதமாக நம்ம பேசலைன்னா, இல்லை உதயநிதிக்கு ஆதரவாக களத்தில் இறங்கலைன்னா நம்மளை கண்டுக்க மாட்டாங்கய்யா. திமுகவில் புதுசு புதுசாக ஆள் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. கடைசியில் கைட்டு விட்டாங்கன்னு வச்சுங்களேன், இத்தனை நாளும் நாம் திமுகவில் கட்டி காத்த இடம் போயிடும் ஐயா அப்படின்னு நினச்சாரும் என்னவோ தெரியல. சமீப காலமாக ஆதவ் அர்ஜுனுடைய விஷயமானது பரபரப்பாக பேசப்படுகிறது திமுக கூட்டணியில். அதற்கு நானும் பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அரசியல் களத்தில் பேசுபடு பொருளாக வந்து நிற்கிறாரு டாக்டர் செந்தில்குமார் அவர்கள். அவரை செல்லமாக போண்டா என்று சொல்லுவாங்க. நாமெல்லாம் தனிப்பட்ட முறையில் எந்த தாக்குதலும் தொடுப்பது கிடையாது. வாங்க, விசிகாவை எந்த அளவுக்கு வம்பு இழுத்திருக்கின்றார், இது கூட்டணிக்குள்ளே எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும், அதெல்லாம் தாண்டி நியூஸ் எய்ட்டீன் தொலைக்காட்சியில் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் தனக்கு ரெண்டு வியூகம் இருப்பது போன்று பேசியிருக்காரு இல்லையா, அந்த ரெண்டு வியூகம் என்ன, இதனால திமுக அதிருப்தி அடைஞ்சிருக்குதா, அதனால தான் திமுக இரண்டாம் கட்ட தலைவர்களை களத்தில் இறங்கி விசிகாவை விமர்சிக்க சொல்லியிருக்கிறாங்களா, என்ன நடக்குது, ஏன் தருமபுரி செந்தில் அவர்கள் இந்த அளவுக்கு கோபம் அடைந்திருக்கின்றார், எல்லாவற்றையும் விரிவாக பார்க்கலாமா? நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். முதல்ல தருமபுரி செந்தில் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நான் இந்த யூடியூப் சேனல் வைக்கின்ற கருத்துக்கள் அத்தனையும் வந்து ஆதவ அர்ஜுனுக்கு மட்டும்தான், வேற யாருக்குமே கிடையாது. நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் மீது எனக்கு தனிப்பட்ட முறையில் நல்ல மரியாதை இருக்குது. ஆனால் ஆதவ அர்ஜுன் அவர்கள் பேசுகின்றதெல்லாம் வம்படியாகுது, வீம்புக்கு வெள்ளை பூசுற மாதிரி இருக்கிறது. சில கேள்விகளை கேட்குறேன், அவரால் பதில் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்கான கேள்விகளை ஆதவ அர்ஜுன் அவர்களுக்கு அடுக்கியிருக்கின்றார். விசிகாவுக்கும் சவால் விட்டிருக்கிறாரு. முதல்ல அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஏப்பா நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் கொள்கை குன்றுபா, அவரை பாஜக தன் கூட்டணியில் இட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுது. ஆனால் பாஜக அழைத்தாலும் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் பாஜக பக்கம் போக மாட்டார். ஏன்னா அவர் கொள்கை குன்று. அவர் பாஜக தருகின்ற பதவியெல்லாம் தூக்கி எறிஞ்சார். பாஜக கூட்டணியில் ராம்விலாஸ் பாஸ்வான் இருந்தார்.
அவருக்கான மரியாதையை பாஜக கொடுத்தது. அந்த இடம் இப்போ வேக்கண்டா இருக்குது. அந்த இடத்துக்கு நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை பாஜக அழைக்கிறது. ஆனால் அவரு போல. ஆனால் இந்த ஆதவ் அர்ஜுன் அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் துணை முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்படுறாருப்பா அப்படின்னு பொது வழியில பேசிட்டு இருக்காரு. மத்திய அமைச்சர் பதவி விடவா துணை முதலமைச்சர் பதவி பெருசு? இல்ல மாநில அமைச்சர்கள் இருக்கின்றார்களே அந்த பதவி விடவா வந்து பாத்தீங்கன்னா துணை முதலமைச்சர் பதவி பெருசு? ஒன்னுத்துக்கும் மதிப்பில்லாத பதவிக்கு போயிட்டு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் ஆசைப்படுறாருன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான விஷயத்தை தொண்டர்கள் மத்தியில கட்டமைக்கிறாருங்க. கேட்டா தொண்டர்களுடைய விருப்பம் என்று சொல்லிட்டு ஏமாத்துறாருங்க அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் மீது குற்றச்சாட்டு வைக்கிறார். ஆடா, நம்ம அண்ணா துணை முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்படட்டும் ஐயா. அந்த கட்சியில சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கட்சியுடைய மூத்த உறுப்பினர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன ஆசைப்படுறான்றதை அவர் சொல்லட்டுமே. ஏன் இந்த ஆதவ் அர்ஜுன் வந்து சொல்லணும்? ஆதவ் அர்ஜுனுக்கு தனிப்பட்ட முறையில் திமுக மீது வன்மங்க. அவர் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சீட்டு கேட்டாரு, திமுக சீட்டு மறுத்து விட்டது. அதனால எப்படியாவது கூட்டணிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிப்புட்டு இன்னைக்கு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டை வச்சிட்டு இருக்காரு. திருமாவளவனை அசிங்கப்படுத்துகின்றார், துணை முதலமைச்சர் பத்தி கேட்கிறாருன்னு சொல்லிவிட்டு. இந்த ஆதவ் அர்ஜுனை பொறுத்த வரைக்கும் கட்சிக்கு வந்து மறுமாதமே வந்து துணை பொதுச் செயலாளர் பதவி வாங்கிட்டார் விசிகாவில். ஆனால் நான்கு வருடங்களுக்கு முன்பாக சினிமாவில் இருந்தவங்கலாம் இன்னைக்கு துணை முதலமைச்சர் ஆகுறாங்க அப்படின்னு உதயநிதியை வந்து பார்த்தீங்கன்னா இவர் கலாய்க்கிறாரு. கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டு ஒரு கட்சியை பற்றி பேசுவது தர்மமா? உதயநிதியினால திமுகவுக்கு என்ன லாபம் என்று ஆதவ் அர்ஜுன் கேட்கிறாரு. ஆதவ் அர்ஜுனுக்கு எங்க கட்சியில உதயநிதியினால் என்ன லாபம் என்ன நஷ்டம் என்று அவருக்கு எப்படி தெரியும்? எங்க கட்சியில் இருக்கிறவனுக்கு தான் தெரியும் உதயநிதி அவர்களால கட்சிக்கு என்ன லாபம் என்ன நஷ்டம் என்று. அது மட்டும் கிடையாதுங்க, இதே ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தான் திமுகவினுடைய தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்தார். அதோட சீட்டு பங்கிடுகின்ற பொழுது பங்கீட்டாளர் குழுவிலையும் இந்த ஆதவ் அர்ஜுன் இருந்தாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அந்த தருணத்துல என்ன சொன்னார்னா, விசிக்காக அதிகமான சீட்டு தராது, அதிகமான சீட்டு திமுக விட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன் பொது சமூகமானது ஓட்டு போடாது, அதனால திமுக கூட்டணியில விசிகாக்கு நான்கு தொகுதிகளுக்கு மேல தராத அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு தொகுதி உடன்பாடு செய்கின்ற போது இதே ஆதவ் அர்ஜுன் தான் திமுகவுக்கு சஜெக்ஷன் பண்ணாரு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ள இடையில ரெண்டு வருஷம் தான் இருக்குது. இந்த ரெண்டு வருஷத்துல ஏப்பா விசிகா வளர்ந்து போச்சுப்பா, எங்களுக்கு ஆட்சியில பங்கு கொடுப்பா அப்படின்னு கேட்கறது நியாயமா? கட்சியில சேர்ந்த உடனே விசிகா கட்சி வளர்ந்து போச்சோ கேட்டா போலியா ஒரு டேட்டாவை கையில் வச்சுக்கிறாங்க. உக்காந்த இடத்துலயே வந்து டேட்டா எடுக்கிறாங்களாம், எப்படி எடுக்கிறாங்கன்னு தெரியலிங்க அப்படின்னு சொல்லிட்டு விசிகாக்கு முப்பது லட்சம் வாக்குகள் இருக்குது, இந்த வாக்குகள் திமுகவுடன் இணைந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு கலர் கலரா கதை விடுறாரு இந்த ஆதவ் அர்ஜுன் அவர்கள்.
இவங்களுக்கு இவ்வளோ செல்வாக்கு இருக்குது, அவங்களுக்கு அவ்வளோ செல்வாக்கு இருக்குது அப்படின்னு இந்த கருத்து கணிப்பெல்லாம் எடுத்து வெளியே விடுறாங்க தெரியுமா? இவங்ககிட்டயே வந்து கேட்டுக்கிட்டு இவங்களே நியமிச்சுட்டு போகலாமே, அப்புறம் எதற்காக தேர்தல்லாம் வைக்கணும்? அதனால் எந்த விதமான டேட்டாவும் இருக்காது, அப்படியே அடிச்சு விடுவாங்க. ஏன்னா இவருக்கு எம்பி சீட்டு கொடுக்கல இல்லை, அந்த கடுப்பில் இருக்கிறாருங்க இவரு அப்படின்னும். அது மட்டும் கிடையாது, ஆதவ் அர்ஜுன் அவர்கள் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே லாட்ரியை மீண்டும் தமிழகத்தில் கொண்டு வரலான்னு நினைச்சாரு. ஆனால் மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடிய நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் லாட்ரி அண்ணும் தடை விதித்தது தடை விதித்தது தான் அப்படின்னு உறுதியாக சொல்லிட்டாரு. தன்னுடைய குறுக்கு வழியானது திமுகவில் எடுபடலை. அதனால் திமுக விசிக கூட்டணியை உடைக்கணும், இல்லை திமுக மீது அவதூறு பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆதவ் அர்ஜுன் அவர்கள் களத்தில் இறங்கி வேலை பார்க்குறாருங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறார். மீண்டும் லாட்டரி கொண்டு வருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், ஆதவ் அர்ஜுனுடைய மாமனார் வந்து லாட்ரி மார்டின். இந்த லாட்ரியில் வந்த காசை தான் திமுகவுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி எட்டு கோடி தேர்தல் பத்திரத்தின் மூலமாக நன்கொடையாக வழங்கியிருக்கிறாரு இந்த லாட்ரி மார்டின். அவருடைய மரும்பொருளாக தான் இந்த ஆதவ் அர்ஜுன். நம்ம நினச்ச ஆட்சி வந்தாச்சு, மீண்டும் தமிழகத்தில் லாட்டரி கொண்டு வரலாமா கேரளா போன்று அப்படின்னு முதலமைச்சர்கிட்ட பேசினாராம். ஆனால் ஆட்சி வந்த உடனே மீண்டும் லாட்டரியை கொண்டு வந்தால் தமிழக அரசாங்கத்துடைய நிதி சுமை குறையும் அப்படின்னு பேச்சு அடிபட்டது. ஆனால் ஏதோ ஒரு நல்ல காரணங்களால் லாட்டரியை மீண்டும் கொண்டு வரலை, அப்படியே முடங்கி போச்சு. அப்போ பேசப்பட்ட விடயம் இந்த ஆதவ் அர்ஜுனுடைய வழிகாட்டுதல் தான் அப்படின்றத இன்னைக்கு இந்த தருமபுரி எம்பி, முன்னாள் எம்பி போட்டு உடைக்கிறாரு வெளியில். அது மட்டும் கிடையாது, இந்த டாஸ்மார்க்கில் விற்பனை இப்போ அதிகரிச்சிருக்கிறதான் புள்ளி விவரத்துடன் வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசுகிறாராம். அதுக்கு தருமபுரி எம்பி என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஏன்யா பெண்களுக்கு உரிமை தொகை கொடுத்த உடனே டாஸ்மார்க்கில் விற்பனை அதிகமாகுதுன்னு சொல்கிற, கேட்டால் கையில் டேட்டா ஆகுதுன்னு சொல்கிற, ஆனால் தமிழகத்தினுடைய திட்டக்குழு என்னையா சொல்லுது? இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்த உடனே எத்தனை பேருடைய குடும்பத்தினுடைய வாழ்வாதாரம் உயர்ந்திருக்குது, பொருளாதாரம் பெருகி இருக்குது, அதையெல்லாம் பார்க்க மாட்டியா? ஆயிரம் ரூபாய் கொடுத்த உடனே அதை வாங்கின்னு ஒயின் ஷாப்புக்கு தான் போகிறானா? அவதூறு தான் பரப்புவியா? உங்ககிட்ட இருக்கிற டேட்டாலாம் எவன்யா நம்புவான் அப்படின்னு வந்து இந்த தருமபுரி முன்னாள் எம்பி செந்தில்குமார் அவர்கள் சொல்கிறார். ஆனால் இந்த ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தந்த டேட்டாவை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நம்பிக்கிட்டு திமுக தேர்தலை சந்திச்சுது. அன்னைக்கெல்லாம் இந்த ஆதவ் அர்ஜுனுடைய சொற்களும் அந்த டேட்டாவும் இந்த தருமபுரி எம்பி, முன்னாள் எம்பி செந்தில்குமாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனித்தது. இன்னைக்கு கூட்டணி ஆட்சி வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே கசக்க ஆரம்பிச்சிச்சு. உன் டேட்டாலாம் பொய்யா, உக்காந்த இடத்துலயே நீங்கள் டேட்டா எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனுடைய அரசியல் வியூகத்தை எல்லாம் தூள் தூள் ஆக்குறாராம், உண்மையில்ல பொய்ன்னு போட்டு உடைக்கிறாராம் தருமபுரியுடைய முன்னாள் எம்பி செந்தில்குமார் அவர்கள். அது மட்டும் கிடையாது, மது மட்டும்தானா தீமை, லாட்ரி கூட தான் தீமை. வாயன் அகில இந்திய அளவில் லாட்ரி ஒழிப்பதற்காக மாநாடு நடத்தலாம், வரையா முடியுமா உன்னால?
திமுக அரசாங்கத்தை பார்த்து மாநாடு நடத்தி மது தீமையானதுன்னு சொல்லுகின்ற போது லாட்ரி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தீமையானது கிடையாதா? இந்திய அளவில் வந்து லாட்டரியை ஒழிக்க சொல்லி மாநாடு நடத்தலாம் வரையா? அது மட்டும் கிடையாது, எல்லாரும் இப்போ செந்தில்குமாரை பார்த்து கேள்வி கேட்பாங்களாம், ஏன்யா லாட்ரியை தடை பண்ண சொல்கிறிய, அந்த லாட்ரியை விற்று தானே அவங்க மாமனார் ஐநூற்றி எட்டு கோடி திமுகவுக்கு தேர்தல் நிதியாக கொடுத்தாரு, லாட்ரி வேண்டாம், லாட்ரி விற்ற பணம் மட்டும் வேணுமாய்யா செந்தில்குமார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்பாங்க. யாரிடமும் போய் கழுத்தில் கத்தியை வச்சுக்கிட்டு எங்கள் கட்சிக்கு தேர்தல் நிதி கொடுங்க அப்படின்னு திமுக கேட்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுலேயே திமுக தொடங்கியாச்சு. அன்னைக்கு இருந்து திமுக கிட்ட நிதியும் இருக்குது, கட்டமைப்பும் இருக்குது. யார் வாசல்லையும் போய் உட்காந்துக்கிட்டு கத்தியை வச்சுக்கிட்டு நிதி கொடுத்தாகணும் அப்படின்னு யாரையும் மிரட்டவே இல்லை. அதே மாதிரி திமுகவுக்கு யார் வேண்டுமானால் நிதி அளிக்கலாம், இன்னார் தான் நிதி அளிக்கணும், இன்னார் தான் நிதி அளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதே கிடையாது. அதனால் லாட்ரி விற்ற காசில் தேர்தல் நிதி வாங்கிக்கிட்டு லாட்ரியை முடக்கணும்னு பேசுறிய, அதெல்லாம் நியாயமாக இருக்குன்னு சொல்லிட்டு கம்பு சுற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு உண்மையாகவே மக்கள் நலனில் அக்கறை இருந்தால் வா, ஏன் இந்தியா முழுதும் லாட்ரியை முடக்கும், உன்னால் முடியுமா? அதுக்கு எதிராக மாநாடு நடத்த சொல்லுவியா உங்கள் தலைவரை, அவரும் நடத்துவாரா அப்படின்னு சவால் விட்டிருக்கின்றார் விசிகாவுக்கும் ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கும். இங்கே தருமபுரி எம்பி என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, துணை முதலமைச்சர் பதவிலாம் ஒரு பதவியா, அதை போய் திருமாவளவனுக்கு வந்து சஜஷன் பண்ணுறியா ஆதவ் அர்ஜுன் அப்படின்னு சொல்லும்போது அந்த துணை முதலமைச்சர் பதவிக்கு தான் நம்ம உதயநிதி அண்ணா கூட வந்து பார்த்தீங்கன்னா சண்டையும் சச்சரவும் போட்டுக்கிட்டே இருக்கின்றாரு. துரைமுருகனும் விட்டு கொடுக்க மாட்டுறாரு. இன்னும் அதிகாரம் இல்லாத துணை முதலமைச்சர் கூட ஆக முடியலை உதயநிதி அவர்களால். ஆனால் நம்ம தருமபுரி முன்னாள் எம்பி செந்தில்குமார் என்ன சொல்கிறாரு, துணை முதலமைச்சர் பதவியெல்லாம் ஒரு பதவின்னு பேசிக்காயா, மத்திய அமைச்சரை கூட வா துணை முதலமைச்சர் பதவி பெருசா, திருமாவளவனுடைய தகுதியை குறைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. ஆனால் திமுகவுக்குள்ள அந்த துணை முதலமைச்சருக்கு தான் சண்டை. அது மட்டும் கிடையாது, மது தீமையானது என்று முன்னாள் தருமபுரி எம்பி செந்தில்குமார் அவரே சொல்கிறாரு. அப்படி தீமை என்று தெரிந்த பிறகு முதல்வர்கிட்ட சொல்லி அதை ஒட்டுமொத்தமாக ஒழிக்க சொல்லலாம் இல்லையா? முன்னாள் எம்பி செந்தில்குமார் அவர்கள் சொல்லுவாரா திமுக கிட்ட தைரியமாக போயிட்டு மது தீமை என்று ஆதவ் அர்ஜுன் கிட்ட சொல்கிறவர் முதல்வர்கிட்ட சொல்லுவாரா? யாராவது ஒருத்தர் ஒரு நல்ல விஷயத்தை முன்னெடுத்தா கடந்த கால விஷயங்களை எல்லாம் சுட்டி காட்டு வாய் மூட வைப்பதும் விசிகா மீது அவதூறும் பரப்புவதும் கூட்டணி தர்மத்துக்கு சரியானதாக இருக்குமா? நம்ம ஆதவ் அர்ஜுன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக சினிமாவில் இருந்தவங்களாம் இன்னைக்கு துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் பவன் கல்யாணை தான் வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தம் திருத்தமாக சொன்னார். இன்னும் திமுகவில் யாரும் துணை முதலமைச்சராக ஆகலை.
அது மட்டும் கிடையாது, நாலு வருஷம் வரைக்கும் சினிமாவிலிருந்து வந்தவர் உதயநிதி ஸ்டாலினும் சொல்லலை, பவன் கல்யாண் என்றும் சொல்லலை. இவங்களே வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தான் பொது வெளியில் விமர்சிக்கிறாரு, கூட்டணியில் இருந்து கொண்டே இப்படி பேசலாமா அப்படின்னு இவங்களே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆதவ அர்ஜுனை வம்பிழுத்து கூட்டணிக்குள்ள குழப்பத்தை விளைவிக்கிறாங்க. மொத்தத்தில் ஆதவ அர்ஜுனை முன்னிறுத்தி தங்களை வந்து திமுகக்குள்ள அடையாளப்படுத்தி கொள்ளுகின்றார்கள் தருமபுரி எம்பி செந்தில் போன்றவங்கெல்லாம். இதை திமுக உணர்ந்திருக்கும், விசிக உணர்ந்திருக்கும். இதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதுடன் சேர்த்து நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களுக்கு இரண்டு விதமான வியூகங்கள் வகுத்து வச்சிருக்கிறார். நியூஸ் எயிட்டீனில் அரசல் புரசலாக அதை சொல்லியிருக்கிறார். ஒன்று, அதிமுகவுக்கு போகலாம் என்று நினைக்கிறார். என்னுடன் சில கூட்டணி கட்சிகள் வரும் என்றும் அவர் நினைக்கிறார். அதனால் அதிமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் என்று நினைக்கின்றார். ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி உனக்கு அமைச்சர் பதவி வரையா, திருமாவளவனை கூட்டுனுவா என்று ஆசை வார்த்தை காட்டியிருப்பதனால அதிமுகவுக்கு விசிகாவை அழைத்து செல்லுகின்ற முயற்சியில் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் இறங்கியிருப்பதாக சொல்றாங்க. இரண்டாவது, பெரியாருக்கு மரியாதை செலுத்தின பிறகு விஜய் பக்கம் போகலாம் அப்படின்னு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் நினைக்கின்றார். அதனால தான் கட்சி தொடங்கியிருக்கின்றார். கொள்கை என்னன்னு தெரியல, மாநாடு கூட போடல. ஆனாலும் நியூஸ் எயிட்டின் தொலைக்காட்சியில் விஜய் அவர்கள் இரண்டாம் இடம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்கள் யார் பக்கம் போகிறோமோ அவங்க வெற்றி பெறுவாங்க. அதனால் நாங்கள்லாம் வந்து விஜய் பக்கம் போய் சேர்றோம். அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் தான் விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் சொல்லி கொடுப்பதாக ஒரு தகவல். பெரியாரை விட்டுறாத, பெரியார் கொள்கையில் இருக்கிற நாங்கள்லாம் உன்னுடன் கூட்டணிக்கு வரணும்னா பெரியாரை தூக்கி பிடி, இந்து மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து தெரிவிக்காது. இரண்டாவது, தமிழ் தேசிய தலைவர்களை முற்றிலுமாக மறந்துவிடு, திராவிடத்தை தூக்கி பிடி, நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரை மட்டுமே தூக்கி பிடிக்கிறாரு இப்போதெல்லாம் நம்முடைய விஜய் அவர்கள். பெரியாருடைய பிறந்த நாளோ நினைவு நாளோ வருகின்ற அதே தருணத்தில் தமிழின தலைவர்களுக்கும் பிறந்த நாளும் நினைவு நாளும் வந்தது. அதற்கெல்லாம் வாழ்த்து தெரிவிக்கவே இல்லை. அதனால் திருமாவளவனுடைய ஐடியா படி தான் வந்து விஜய் அவர்கள் அரசியல் களத்தில் நகர்வதாகவும் நாங்கள் வரோம் கவலைப்படாது என்று உறுதியளித்திருப்பதாகவும் விசிகா. அதனால் விஜய் அவர்களுடைய அரசியல் ஆட்டம் வேகம் எடுத்திருப்பதாகவும் சொல்கிறாங்க. ஸோ ஒன்று அதிமுக, இன்னொன்று விஜய். இந்த ரெண்டு வாய்ப்புகள் இருக்கிறது. நாம் திமுகவில் இருந்து ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல. நம்ம திட்டத்தை திமுக ஏற்றுக்கொள்ளாது, அப்புறம் ஏன் அங்கே இருக்கணும் அப்படின்னு அவர் முடிவெடுத்திருப்பதாகவும் சொல்கிறாங்க. ஏன்னா திமுகவுக்கு கூட்டணி ஆட்சி உத்தரவாதம் அளித்து ஆட்சியை பிடிக்க வேண்டிய கட்டாயம் கிடையாது. அதனால் அவங்க இடத்துல உத்தரவாதத்தை வாங்க முடியாது. நமக்கான வாய்ப்புகளை இனி நம்ம தேடி போய்த்தானாக வேண்டும். எல்லா மக்களும் நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதிகாரம் பெற வேண்டும் அப்படின்றதுக்காக அதிமுக அல்லது விஜயுடன் பயணிக்க தொடங்கி விட்டார். அதனால தான் இன்னைக்கு திமுகவோட இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் கீழே இறங்கி அடிக்கிறாங்க விசிகாவையும் விசிகா நிர்வாகிகளும் அப்படின்னு சொல்கிறாங்க. எது உண்மைன்னு தெரில. உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.